அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு, அவசர பதிவு அப்படின்னு சொல்லலாம். நம்முடைய ஒவ்வொருத்தங்களுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். தீராத கடன்கள் இருக்கலாம், கஷ்டங்கள் இருக்கலாம். இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே நல்ல ஒரு புரிதல் இல்லாமல் சண்டை சச்சரவுகள் இருக்கும். அதே போல் தான் உறவினர்களுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வந்து இருக்காது. அடுத்தது ஏதாவது ஒரு தொழில் செய்கிறோம் அப்படிங்கும்போது அங்கே வந்து வியாபாரம் நல்லா போகாமல் ஒரு மாதிரி இழுவையை இழுத்துட்டு போகும். அதாவது வருமானமே வந்து ரொம்ப கம்மியாக வரும். அதே போல் வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நிம்மதியாகவே வாழ முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். இது எல்லாத்தையும் தாண்டி வீட்டுக்குன்ட்டு புதுசாக ஏதாவது ஒரு பொருட்கள் வாங்கினாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது வாங்கினாலும் சரி, உடனடியாக வந்து அது தொலைஞ்சு போகிறது, இல்லை ரிப்பேர் ஆகிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அடுத்ததாக குடும்பத்தோடு எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்தோம் அப்படிங்கும்போது வந்த நாள்லேருந்து ஒரே தொடர்ந்து சண்டைகளாகவே இருக்கும். குழந்தைங்களுக்கும் பார்த்திங்கன்னா உடம்புக்கு ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது பம்பரம் போல் சுற்றி சுற்றி வேலை செஞ்சுட்டு இருந்த நமக்கு இப்போது இங்கே இருக்கிற பொருளை அங்கே எடுத்து வைக்கிறதுக்கே வந்துட்டு சிரமமாகும். ஏதோ ஒரு மலையை தூக்கி அந்த பக்கம் வைக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வந்து இருக்கும். அடுத்தது எதுவுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தான் செய்வோம். சமைக்கிறதுலேருந்து இப்போ கபோர்டு அடுக்கி வைக்கிறதாகட்டும், இல்லை வீடு வந்து நீட்டாக வச்சுக்கணுன்ட்டு சில வேலைகளெல்லாம் நம்ம ஃபஸ்ட்லாம் பார்த்து பார்த்து இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணிகிட்ருப்போம். இப்போ அது எல்லாமே ஒரு ரொம்ப கஷ்டமாக, உடம்பே ஒரு பாரமாக, மனசு பா பாரமாக, எப்போ பார்த்தாலும் கவலையோடு இருக்கிற மாதிரி ஒரு முகத்தோட, எதையோ பறி கொடுத்த மாதிரி ஒரு நினைவுகளோட இந்த மாதிரி தான் வந்துட்டு நம்ம இருப்போம். இப்போ நான் சொன்ன அறிகுறிகளில் ஒன்று இருந்தது அப்படின்னாலும் அவசியம் வந்து இந்த நாளில் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்கள். எப்போவும் சொல்கிறது தான், சாதாரண நாட்களில் செய்யக்கூடிய பரிகாரத்தை காட்டிலும் சில சக்தி வாய்ந்த நாட்களில் செய்யும்போது அது நமக்கு உடனே வந்து பலன் கிடச்சிரும். இன்றைக்கி நமக்கு ஆடி அமாவாசையாக இருக்குது. சாதாரணமாக மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை நாளில் நம்மளுடைய பிரச்சனைகள் தீரவும் கண் திருஷ்டி நீங்கவும் நம்ம சில பரிகாரங்கள் செய்யும்போது அது நமக்கு கை மேலே பலன் கொடுக்கும். அது உங்களுக்கே வந்து தெரியும். அதுவும் இது பார்த்திங்கன்னா சக்தி வாய்ந்த ஆடி அமாவாசை, அதுவும் வியாழக்கிழமை நாளில் வர்றதுனால இதை ஆடி குபேர அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இது வந்திருக்கக்கூடிய தேதி பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு, இது சுக்கிரனுக்கு உரியது. அடுத்து தமிழ் தேதி எட்டு, இது பார்த்திங்கன்னா சனீஸ்வரருக்கு உரியது. பித்ரு வழிபாடு, முன்னோர் கடன், இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரரை சொல்லலாம். அவருக்குரிய இந்த அமாவாசை நாளில் அவருக்குரிய இந்த எண் வந்திருக்கிறது சிறப்பு. அதனால் நான் மேலே சொன்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கும்போது அவசியமாக வந்து நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்கள். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் மேலே சொன்ன பிரச்சனைகள் இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு பத்து மணிக்குள்ளே நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யறது சிறப்பு. இன்றைக்கி நாள் முழுக்க நமக்கு அமாவாசை திதி இருக்குது. அதனால் நீங்கள் தாராளமாக இரவு பத்து மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு கருப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. ஒருவேளை கருப்பு கலரில் பேனா இல்லை அப்படிங்கும்போது ஊதுபத்தி குச்சி, தீக்குச்சி எல்லாம் எரிஞ்சு அந்த நுனிப்பகுதி வந்து கருப்பாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறத கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இல்லைன்னா ஐலைனர் வச்சுருக்கிறீங்க, கண்மை வச்சுருக்கிறீங்கன்னா அதை வச்சு கூட நீங்கள் இதை செய்யலாம். இல்லைன்னா அடுப்பு கறி வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வச்சு நீங்கள் செய்யலாம். மொத்தத்தில் கருப்பு நிறத்தை தான் நாம் பயன்படுத்தணும். அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து தேவைப்படுது. அமாவாசை நாளில் கல்லுப்பு வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு அதீத பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அதில் உங்களுக்கு துளி அளவும் சந்தேகம் வேண்டாம். இப்போ அது வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல சிவப்பு நிறத்தில் இருக்கிற மாதிரி ஒரே ஒரு வரமிளகாய் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாலு கருமிளகு வந்து எடுத்துக்கோங்க. நாலு திசையிலிருந்தும் நமக்கு எந்த பிரச்சனைகளும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் இந்த நாலுங்கிற எண்ணிக்கையில் நம்ம எடுத்துக்கிறோம். மேலும் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைக்கு காரணம் வந்து ராகுவாகவும் இருக்கலாம். அதனால் அவருக்குரிய என்னன்னு பார்க்கும்போது நாலு, அதனாலையும் நம்ம இந்த எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கலாம். வீட்டில் இருக்கிறதையே நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு துளி அளவு வெண்கடுகு. இந்த வெண்கடுகு வீட்டில் இருந்துச்சுன்னாவே வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க. இருந்ததுன்னா நீங்கள் அதை வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இப்போ வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்ககிட்ட வெண்கடுகு இல்லை அப்படிங்கும்போது வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிற இந்த கருப்பு நிற கடுகையை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இவ்வளோதான் நமக்கு தேவையான பொருள். இன்னொரு முறை ஞாபகப்படுத்திடுறேன். பேப்பர், கருப்பு நிறத்தில் பேனா, கல்லுப்பு, மிளகு, வரமிளகாய், கடுகு. கடுகு வெண்கடுகாகவும் இருக்கலாம், கருப்பு கடுகாகவும் இருக்கலாம். இவ்வளவு தான். இப்போ இந்த பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய முன்னோர்களையும் குலதெய்வத்தையும், என் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வந்துருச்சு, தொழில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, ஏகப்பட்ட கண் திருஷ்டி இருக்குது, அது எல்லாமே இன்றோடு தொலையணும், அதுக்காக தான் நான் இந்த பரிகாரத்தை செய்கிறேன். இந்த பரிகாரமானது எனக்கு கை கொடுக்கணும், இதன் மூலமாக எனக்கு நல்ல பலன் வந்து சீக்கிரம் கிடைக்கணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கிட்டு அதன் பிறகு இதை நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. இப்போ இந்த பேப்பரில் நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்க, இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த சிம்பிள் குறித்து தெரியும், புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. இது நமக்கு இருக்கிற அத்தனை விதமான நெகட்டிவ் எனர்ஜியும் வந்துட்டு நீக்கக்கூடியது. இப்போ இதை வந்துட்டு நீங்கள் அந்த பேப்பரில் வரைஞ்சிக்கோங்க. அடுத்தது கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு எடுத்தோம் இல்லையா, அதை வந்து இந்த பேப்பரில் போட்டுக்கோங்க. இதுக்கு மேலே அந்த மிளகாய் வந்து போடுங்க. மிளகாய் காம்போடு இருக்கிறது சிறப்பு. காம்பு இல்லைன்னா பரவாயில்ல, ஆனால் இருந்தால் சிறப்பு, சரிங்களா? அடுத்து இந்த கடுகும் போட்டுக்கோங்க. அதே போல் இந்த மிளகையும் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இதை நீங்கள் மடிச்சுக்கோங்க. அதாவது இந்த பொருட்கள் கீழே விழுகாத மாதிரி அந்த பேப்பரை நீங்கள் மடிச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே கற்பூரம் வந்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் இந்த பேப்பருக்குள்ளேயே கூட கற்பூரம் வந்து வைக்கலாம், இது உங்களுடைய விருப்பம். இப்போ உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், உங்களுடைய கணவர், குழந்தைங்க எல்லாரையும் கூப்பிட்டு ஹாலில் உட்கார வச்சுருங்க. கிழக்கு பக்கம் ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்கார வச்சுருங்க. கார் பார்க்கிங் இருந்ததுன்னா அங்கே கூட கூட்டிகிட்டு போயிட்டு நீங்கள் அவங்கள நிற்க வைக்கலாம், இல்லைன்னா உட்கார வைக்கலாம். அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இப்போ அவங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் ஒரு மூன்று முறை சுற்றுங்க. வலதுபுறம் இருந்து இடதுபுறம் ஒரு மூன்று முறை சுற்றுங்க. மேலேருந்து கீழே மூன்று முறை வந்து சுற்றுங்க. நீங்கள் வந்து மேற்கு பார்த்து நிற்கணும், அவங்கெல்லாம் கிழக்கு பார்த்துருப்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ சுற்றுனதுக்கப்புறமா அவங்களுடைய முடியை லைட்டாக வந்து ப்ளக் பண்ணி இழுங்க. சில்லுன்னு ஒரு உணர்வு வர மாதிரி பிடிச்சி இழுங்க. அதன் பிறகு அவங்கள இதில் லைட்டாக துப்ப சொல்லிவிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து போக சொல்லி கை கால்லாம் வந்து உதறிக்க சொல்லுங்கள். முடிஞ்ச கை காலை கழுவிக்க சொல்லுங்கள். இப்போ நீங்கள் கிழக்கு பார்த்த மாதிரி நின்றுட்டு உங்களுக்கு நீங்களே இதே போல் வந்து சுற்றிக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு இழுக்கும்போது ஒரு முடியை லைட்டாக வந்து ப்ளக் பண்ணி எடுத்துருங்க, சரிங்களா? சில்லுன்னு உணர்வு மட்டும் பத்தாது, நாம் தான் இந்த திருஷ்டியெல்லாம் எடுத்திருக்கோம், அதனால் ஒரு முடியும் சேர்த்து எடுத்துக்கிறது நல்லது. ஜஸ்ட் இப்படி பிடிச்சி இழுத்திங்கனாவே வந்துடும், சரிங்களா? இப்போ வந்து எடுத்துகிட்டு இப்போ இதை நீங்கள் வீட்டுக்கு வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த கற்பூரமும் நம்ம ஆல்ரெடி உள்ளே வச்சுருப்போம், இல்லைன்னா வெளியில் பயன்படுத்தியிருப்போம் இல்லையா, அதை வச்சுட்டு நீங்கள் அப்படியே ஏற்றி வச்சுருங்க. இப்போ இந்த கற்பூரம் எரிய எரிய உள்ளே பார்த்திங்கன்னா அந்த மிளகா, மிளகு, கடுகு, உப்பு இது எல்லாமே வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். கூடவே நம்ம அந்த சிம்பல் வரைஞ்சி பாருங்கள், அதுவும் வந்து எரிய ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து அந்த இடத்துல நின்று பார்த்துட்ருக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. இருந்தாலும் அது மேலும் மேலும் நல்லா எரிஞ்சு முடிக்கிற வரைக்கும் கற்பூரம் போடுறதோ இல்லை பேப்பர்ஸை வந்து அதிகமாக பயன்படுத்துகிறதோ நல்லது. அதுக்காக வேணால் நீங்கள் அங்கே வந்து நிற்கலாம். இல்லை ஓரளவுக்கு நீங்கள் முன்னாடி நிறைய யூஸ் பண்ணியிருந்தீங்கும் போது அது எரிஞ்சிட்டு இருக்கும்போது நீங்கள் பாட்டுக்கு வந்துடுங்க. வந்துட்டு முகம் கை காலெல்லாம் வந்து கழுவிக்கோங்க. உங்களுக்கு இப்படி எரிக்கிறதுக்கு முடியாது, பிரச்சனை இருக்கும், ஏன்னா நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறதுனால அங்கெல்லாம் வித்தியாசமாக பார்ப்பாங்க கேட்பாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இப்படி சுற்றி முடிச்ச கையோட இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு தூரமாக எங்கேயாவது புதர் போன்ற இடங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் விசிறி விட்டுட்டு வந்துடுங்க. இல்லைனா ஏதாவது ஒரு பேப்பரில், அதாவது கவரில் வந்து போட்டு வீட்டுக்கு வெளியிலேயே வந்து வச்சுருங்க. நாளைக்கு காலையில் அதை நீங்கள் கொண்டு போய் டிஸ்போஸ் பண்ணிடுங்க. இல்லைன்னா குப்பை வண்டி வருவாங்க இல்லையா, அங்கே வந்துட்டு நீங்கள் தூக்கி போட்டுடலாம். ஆனால் மறுபடியும் இதை நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்து எடுத்துகிட்டு வரக்கூடாது. இதில் நம்ம சேர்த்துருக்கிற ஒவ்வொரு பொருளுக்குமே தனித்தனி சக்தி உண்டுங்க. அது எல்லாமே இங்கே ஒன்றா சேர்ந்து அதீத சக்தி வாய்ந்ததாக மாறி இருக்கும். அதனால் அவசியம் இந்த சக்தி வாய்ந்த அமாவாசை நாளில் இந்த பொருட்களை ஒன்றா சேர்த்து நீங்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இது போல் திருஷ்டி எடுத்து பாருங்கள். அடேங்கப்ப, இந்த ஒரு பரிகாரத்துக்காக இவ்வளவு சக்தி இருக்குது, நம்ம பிரச்சனையெல்லாம் தீர்த்து வச்சுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து ஆச்சரியப்படும் அளவுக்கு உங்கள் வாழ்க்கை வந்து மாறும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.